அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்ப ராசியினரின் காதலும் திருமணமும். ஸோ கும்ப ராசியுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், முக்கியமாக அவங்களுடைய மேரேஜ் லைஃப் அண்ட் லவ் இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கும்ப ராசிக்காரர்கள் ஊருக்கு உழைக்க பிறந்தவர்கள் என்றாலும் தங்களுடைய சொந்த வாழ்வில் மிகுந்த சுயநலம் சார்ந்த திட்டங்களை கொண்டிருப்பார்கள். இவர்கள் தங்கள் காதலை தங்களுக்குள்ளேயே நீண்ட காலமாக வைத்திருந்து பின்பு வெளிப்படுத்துவர். காதலிக்கும் போதே பேரன் பேத்தி மகள் மகன் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து யோசிப்பாங்க. இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்வார் இல்லையா, எது செஞ்சாலும் பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த கும்பராசிக்காரங்க எது பண்ணாலுமே பிளான் பண்ணி தான் செய்வாங்க. ஏனோ தானோ அப்படின்லாம் ஒரு விஷயத்த வந்து செய்ய மாட்டாங்க. இது செஞ்சா இது நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சு பிளான் பண்ணி செய்வாங்க. ப்ரீ பிளான்டா இருப்பாங்க. ஸோ கும்பராசிக்காருக்கு ரொம்ப பொருத்தமான ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு இதெல்லாமே அவங்களுக்கு ஏற்ற ராசி. ஏன்னா கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சுதந்திரமா இருக்கணும், ஃப்ரீடமா இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய ஃப்ரீடம் சுதந்திரம் வந்து எதுக்காகவும் அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால இந்த ராசிக்காரங்க எல்லாமே கும்ப ராசிக்கு வந்து ஃபேவரா பண்ணுவாங்க. எந்த ராசிக்காரங்க? மிதுனம், துலாம், தனுசு இவங்க எல்லாமே கும்பத்துக்கு வந்து ஃபேவரா இருப்பாங்க. ஸோ அதனால இவங்க எல்லாமே பொருத்தமான ராசி. கும்ப ராசிக்கு இந்த மூணு ராசியும் பொருத்தமான ராசி. அடுத்து இந்த கும்ப ராசிக்கு பொருத்தம் இல்லாத ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒண்ணுதான். மற்ற ராசி எல்லாமே ஓரளவுக்கு பொருந்திரும். நான் சொன்ன அந்த மிதுனம், துலாம், தனுசும் பொருந்தும். மீதி ராசி எல்லாமே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி 80 to 90% ஒத்து போயிடும். ஆனா இவங்களுக்கு சுத்தமா பொருத்தமே இல்லாத ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசி தான். ஏன்னா ரிஷப ராசிக்காரங்க வந்து ரொம்ப அழுத்தமான குணம் கொண்டவங்க. அவங்க எதுவுமே வெளியில சொல்ல மாட்டாங்க, எக்ஸ்பிரஸே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே வச்சுட்டு அதை சீக்ரெட்டா செய்வாங்க. அது கும்பராசிக்காரங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடும். ஏன் இதை சொன்னாங்க, எதுக்கு இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கும்பராசிக்காரங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபம் வந்து சொன்னதை செய், இதை சொன்னா அதை செய்யணும், அவ்வளவுதான். ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி ரிஷபராசிக்காரங்க சொல்லவே மாட்டாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு அது வந்து ரொம்ப சங்கடமா இருக்கும். எதுக்கு ஏன், அதான் கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. அதனால கும்பராசிக்காரங்களுக்கு பொருத்தம் இல்லாத ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் தான். கடல் போன்ற காதலும் கும்பத்துக்கு தான் ஏற்படும். ஏன்னா கும்பராசினர் தனக்கு விருப்பம் உண்டு இல்லை அப்படின்னு ரொம்ப நாசுக்கா சொல்லிடுவாங்க. தன்னுடைய துணையை மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இவங்களுடைய காதல் வந்து குதூகலமா கொண்டாட்டமா அப்படிலாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளா, ரொம்ப அமைதியா, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம அப்படியே ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா இவங்களுடைய காதல் சுதந்திரமான காதல். அது கும்பராசி பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி காதலுக்கு அடிமைப்பட்டவங்களே கிடையாது. அதுக்கு கட்டுப்படவே மாட்டாங்க. காதலையே ஜெயிச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தங்களுடைய சுதந்திரத்தை எந்த நிலையிலுமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அது சுதந்திரம் மட்டும் இல்லை, எதையுமே அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் இப்படிதான் அப்படின்ற மாதிரிதான் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க.
அதே மாதிரி கும்பராசி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை துணையோர் ஒரு 90% வந்து அவங்களுக்கு இணங்கி செல்வாங்க. பட் ஆனால் ரொம்பவும் பிணங்கி வந்து செல்ல மாட்டாங்க. ஏன்னா உனக்காக நான் என்ன வேணா செய்வேன், சும்மா டயலாக் வேணா அடிப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க இப்படி செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. பட் சொல்றது செய்யறது அதெல்லாமே பண்ணுவாங்க. பாசமாக இருக்காங்க, அன்பாக இருப்பாங்க. ஆனால் எதுக்காகவும் தன்னுடைய விருப்பத்தையும் தன்னுடைய சுதந்திரத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த கும்பராசியினர். அவங்களுடைய இலக்கும் ஈர்ப்பும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசியினர் அறிவு கூர்மையும் செயல்திறனும் உடையவர்களுடன் சேர்ந்து இருக்க விரும்புவர். முக்கால்வாசி கும்பம்னாலே அறிவு தான். இவங்களை எதுவுமே வந்து ஈர்க்காது. அந்த அறிவு, இப்போ அப்டேட் என்ன இருக்கு, இதுதான் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஆர்வம். இதுல தான் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதுல தான் இவங்க வந்து இம்ப்ரெஸும் ஆவாங்க. ஸோ இவர்களிடம் நட்பும் காதலும் கொள்பவர்கள். இவர்களுக்கு இலக்கு முக்கியமே தவிர அதனை அடையும் வழிகள் முக்கியமில்லை. அதாவது எனக்கு இது வேணும், அவ்வளோதான். அது வந்து இந்த வழியில அந்த வழியெல்லாம் கிடையாது. எனக்கு என்னோட இலக்கு வந்து முக்கியம், நான் எப்படியாச்சும் நான் என்னோட இலக்கை வந்து அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. வெற்றி ஒன்றே குறிக்கோளை நோக்கி பயன்படும் கும்பராசினர் தர்மம் நியாயங்களை பற்றி கவலைப்படுவது இல்லை. ஸோ அதான் கும்பராசினர் இந்த நியாயம் தர்மம் அதெல்லாம் கிடையாது. எனக்கு இது வேணும், அவ்வளோதான், எந்த வழியிலாச்சும் நான் அதை வந்து அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து காதலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தான் இவங்க வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த கும்பராசினருக்கு காதல் வந்து ரொம்ப ஈஸியாக வரும். அப்படி போகிற போக்கில் அப்படி தட்டி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாகவே வரும். ஆனால் இந்த காதல் தோல்வி வந்து இவங்களை பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா இவங்க வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க. ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துப்பாங்க. வந்தால் வரவில் வைப்போம், வரலன்னா செலவில் வைப்போம் அப்படின்னு சம்திங் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப டேக் it ஈஸியாகவே எடுத்துப்பாங்க. அதனால இந்த காதல் தோல்வி வந்து இவங்களை பெருசாக பாதிக்காது. அதாவது தன்னுடைய அடுத்த உயர்வுக்கு நம்ம எப்படி போகிறது அப்படின்றத பற்றி தான் இவங்க யோசிப்பாங்க. அந்த மாதிரி இந்த கும்பத்துக்கு அழகு, அந்தஸ்து இதெல்லாம் வந்து முக்கியமே கிடையாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து அழகா இருக்கணும், வயசு, இளமை, நாகரிகம், கவர்ச்சி, அந்தஸ்து இதை பற்றியெல்லாம் இவங்க கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் இவங்க மயங்கவே மாட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கும்பம் வந்து அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு தான் இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால இந்த அந்தஸ்து, அழகு இதுக்கெல்லாம் இவங்க இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இவங்க தொழிலுக்கு தன்னுடைய துணை, தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய தொழிலுக்கும் தன்னுடைய காதலிப்பவங்களா இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, அவங்க தமக்கு என்ன உதவி செய்வாங்க அப்படின்றத மட்டும் தான் இவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. அதை ஆராய்ஞ்சு தான் துணையையும் வந்து தேர்ந்தெடுப்பாங்களே தவிர இந்த வயசு, அழகு இதெல்லாம் வச்சு இவங்க தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அவங்க மயங்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால கும்பராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, இப்படி தான் இருப்பாங்க. இந்த அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களால தன்னுடைய லைஃபுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. சமூக அந்தஸ்து இவங்களோட கீழ்ப்பட்ட நிலையில இருந்தால் கூட அந்த மாதிரி பெண்கள் ஆண்களை கூட இவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா திருமணம் செஞ்சுப்பாங்க. ஏன் மறுமணம் கூட வந்து இவங்க செஞ்சுப்பாங்க. இரண்டாவது மூன்றாவதாக கூட போக தயாராக இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க அந்த நியாயம் தர்மம் அதெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணுறவங்க கிடையாது. எனக்கு இது தேவை, அதை நான் அடையணும், எனக்கு எந்த வழியாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அண்ட் காதலால் உயர்வு பெறுவர். கும்பராசினரின் தனது வாழ்க்கை துணையால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார். மேலும் பொருளாதார உயர்வை சந்திக்கவும் சமூக அந்தஸ்தில் உயர்நிலை அடையவர்களாகவும் விளங்குவது உறுதி. கும்பராசிக்காரர்களால் அவர்களுடைய வாழ்க்கை துணையும் நல்ல உயரத்தை எட்டுவர். இருவரும் வாழ்க்கையை பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் போலவே பார்ப்பார்கள். திருமணம் செய்யும் பொழுதே எழுத்தர் பணியில் இருப்பவர் கூட திருமணத்திற்கு பிறகு துணை மேலாளர், உயர் நிர்வாகி என்ற பதவி உயர்வும் பெறும் வகையில் கும்பராசிக்காரர்கள் நல்ல ஆலோசனைகளை வழங்கி தன் வாழ்க்கை துணையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவர். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க காதலிப்பதும் திருமணம் கொள்வதும் அவங்களுடைய உயர்வுக்கும் வழிவகுக்கும், அவங்களுடைய துணையோடைய உயர்வுக்கும் வந்து வழிவகுக்கும். ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் தன்னுடைய சுதந்திரத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க. மற்றவங்க தான் இவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். நன்றி.